ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தொட்டிலேயே பழம் கொடுக்கக்கூடிய 3 செடிங்களை நம்ம பார்ப்போங்க. அதுவும் வருஷம் ஃபுல்லாக நம்மளுக்கு காய் கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. நம்ம இது அறுவடை முடிஞ்சோடனே திருப்பி நம்ம கட் பண்ணி விட்டால் காய் இருந்துகிட்டே இருக்கும். லாங் மல்பெரி நம்ம சேனலில் நிறைய வீடியோ கொடுத்துருப்பேன். 2-3 தடவை நான் வீடியோ கொடுத்துருப்பேங்க. உண்மையிலேயே சூப்பரான செடி இந்த செடிங்க. நாட்டு மல்பெரி விட 3 மடங்கு அதிகமாக இருக்குங்க. இதனுடைய லென்த்து ஒரு விரல் நீட்டுக்கு வரும். இனிப்பும் அது மாதிரி 3 மடங்கு ஜாஸ்தியாக இருக்குங்க. நாட்டு மல்பெரியில் ஒரு பங்கு இருக்குன்னா இது 3 மடங்கு இனிப்பு, அவ்வளோ இனிப்பாக இருக்கும். இது ஈஸியாக வளர்க்கக்கூடிய, அதுவும் தொட்டிலேயே ஈஸியாக வளர்க்கக்கூடியது. நம்ம கட் பண்ணி விட விட நல்லா காய் வைக்குங்க. பாருங்கள், திராட்சை கொத்து மாதிரி கொத்து கொத்தாக வைக்கும். ஆனால் இதை கட்டிங்ஸ் மூலிமா வளர்க்க முடியாது. ஏர் லேயரிங் போட்டு வச்சுருக்கோங்க. இது நாட்டு மல்பெரி கட்டிங்ஸ்லேயே வருது. இதை நாங்கள் ட்ரை பண்ணோம், வரல. ஏர் லேயரிங் போட்டிருக்கோம், எப்படி வருதுன்னு பார்க்கலாம். அதனால் ஈஸியாக நம்ம மாடியில் இந்த செடியை வாங்கி வச்சு வளங்க. நிறையவே பூ பூக்கும், நிறைய காய் காய்க்கும். பூவெலாம் இதில் வைக்காது, நிறைய காய் காய்க்கும். இந்த செடியை வாங்கி வச்சு நீங்கள் மாடியில், அதுவும் தொட்டியில் நம்ம ஈஸியாக வளர்க்கணுன்னா இந்த மாதிரி செடிங்களை வாங்கி வச்சு வளங்க. அடுத்தது கும்காட் ஆரஞ்சுங்க. இது ஆரஞ்சு சிட்ரிக் வகையை சேர்ந்தது. இதுவும் நிறைய கொத்து கொத்தாங்க. இதில் பாதி காய் தான் இருக்குது. இப்போ நான் எல்லாமே அறுவடை அப்பப்போ எடுத்துருவேன். இது வந்து அப்படியே சாப்பிட்லாங்க, இனிக்கும், புளிப்புத்தன்மை இருக்காது. ஆனால் அந்த சிட்ரிக்கோட தன்மை இருக்கும். ஆனால் இனிக்கும், இனிப்பு தன்மை இருக்கிற மாதிரி இருக்கும். புளிக்கவே புளிக்காது. அதுவும் நிறைய காய் காய்க்குங்க. இதெல்லாம் தொட்டிலே ஈஸியாக கொத்து கொத்தாக காய் வைக்கிற செடிங்க இது. எல்லோரும் இந்த மாதிரி செடிங்களை வாங்கி வச்சு நீங்கள் மாடியிலேயே நம்ம பழங்களை அறுத்து சாப்பிட்லாங்க. ஏன்னா நம்ம தொட்டியில் கீழே வச்சு வளர்க்கணுன்னு கிடையாது. தொட்டிலேயே இந்த மாதிரி செடிங்கள்லாம் தொட்டிலேயே நல்லா அறுவடை எடுக்கலாம், நல்லாவே இருக்கும். இதுக்கெல்லாம் வந்து பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதல்லாம் எதுவுமே சாதாரண மண் கலவையிலேயே நீங்கள் நிறைய அறுக்கலாங்க. ஈஸியான மெயின்டனன்ஸ். அதுக்கு அடுத்தது நமக்கு நாட்டு மல்பெரிங்க. இது தாங்க கட்டிங்ஸ்லேயே வளர்க்கலாம். இது இந்த மாதிரி பிளாக் ஆகும்போது தான் நல்லா இனிக்குங்க. ரெட் கலராக இருக்கும்போது இனிக்காது, புளிக்கும். அதனால் நல்லா டார்க் கலராக ஆகும்போது பாருங்கள், கொத்து கொத்தாக காய்ங்க. இந்த வாட்டி இங்கே ஒரு 2 செடி இருக்குது. கொத்து கொத்தாக எல்லா இடத்துலையுமே நிறைய காய்ங்க. இந்த வாட்டி நல்லா காய் பிடிச்சிது. நான் இது எல்லாமே நம்ம நிறைய காய் வைக்கணும்னா இந்த முடிஞ்ச உடனே இலைகள்லாம் கட் பண்ணி வச்சிங்கன்னா திருப்பி காய் வைக்கும். ஏன்னா இலைகள் நிறைய உருவாகும். பாருங்கள், இந்த சின்ன செடியில் எவ்வளோ காய் பாருங்கள். அதனால் எல்லாத்தையும் கட் பண்ணி விட்ட உடனே இவ்வளோ காய் வச்சுருக்குது. இது வந்து கட்டிங்ஸ் மூலிமா வளர்க்கலாம். இதெல்லாம் நோய் தாக்குதல், பூச்சி தாக்குதல் இந்த 3 செடிக்குமே எதுவுமே வராதுங்க. நம்ம வருஷம் ஃபுல்லாகவும் நம்ம ஈஸியாக மாடியில் அடிக்கடி பழம் எடுத்து சாப்பிட்லாம். இந்த செடிங்களை வாங்கி வைங்க. நல்லாவே நம்ம ஈஸியாக எதுவுமே இதுக்கு இந்த உரம் அந்த உரம்னா நார்மல் உரத்துலேயே நீங்கள் நிறைய பழங்க அறுத்து சாப்பிட்ணுன்னா இந்த செடியை வாங்கி வச்சு இந்த 3 செடியுமே நம்ம வந்து ஈஸியாக மாடியில் கொத்து கொத்தாக காய் அறுக்கலாங்க. இந்த பழங்களை வாங்கி வைங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends. Thank you.